புதியுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். புத்தம் புதிதாய் பூத்த இந்த புதன்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. எய்தற்கு அரியது இயைந்த பின் அந்நிலையே செய்தற்கரிய செயல். அதாவது சரியான நல்ல நேரம் கிடைத்தவுடன் அரிதிற்கு அரியான ஒரு செயலை செய்து முடித்தாக வேண்டும் என்பது வள்ளுவரின் வாக்கு. அத்தகைய வாக்கிற்கு இணங்க நல்ல நேரத்தை கண்டறிந்து ஆராய்ந்து உங்களுக்கு அளித்து உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியையும் வெற்றியையும் பெற்றுத் தருவது ஒன்றே நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கமாகும். இன்றைய நிகழ்ச்சியில் சயின்டிபிக் ஜோதிடம் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் கரூர் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவரும் சயின்டிபிக் அஸ்ட்ராலஜரும் ஜோதிட ஜாம்பவானும் ஆன டாக்டர் பரணி பால்ராஜ் அவர்கள். வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா. உலகமெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் உள்ளம் கனிந்த பணிவான காலை வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கின்றேன். நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேன் சார், நன்றி சார்.
நன்றி.
அதாவது வாழ்க்கையில் தொழிலில் வளர்ச்சி அப்படிங்கிறது எல்லாருக்குமே முக்கியம். இன்றைக்கு அதை பற்றி பேசலாம்னு நான் நினைக்கிறேன் சார். அதாவது கவர்மெண்ட் வேலை வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா வாழ்க்கையில் செட்டில் ஆகணும்னா கவர்மெண்ட் வேலை கிடச்சிச்சுன்னா நம்ம நல்ல சேஃப்டியாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு ஃபீல் எல்லாருக்குமே இருக்குது. அப்படி இருந்தும் சில பேருக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் ஐடியாவும் நமக்கு இதுலேயே ஒரே இந்த குண்டு சட்டியில் குதிரை ஓட்டக்கூடாது, நம்ம கொஞ்சம் இன்னும் மேலே வரணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ பிஸ்னஸும் ஆரம்பிக்கலாம் அப்படின்ற இந்த மாதிரி இரண்டு விதமான வெற்றிகளும் ஜாதகத்தில் அமையுமா? சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பிஸ்னஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. பிஸ்னஸில் வெற்றி தோல்வி அதை சார்ந்து தான் இருக்க வேண்டியது இருக்குது. இந்த வேறுபாடான ஜாதகங்கள் எப்படி இருக்கும் சார்? அதை பற்றி கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
அதாவதுமா, நீங்கள் சொல்கிற மாதிரி அரசு வேலையில் போய் நல்ல சிறப்பாக ஒரு அறுபது வயது வரலும் ஒரே சீராக படிப்படியாக ரொம்ப பெரிய உயர்வு இல்லாமல் பெரிய தாழ்வே இல்லாமல் அப்படியே மிதமாக கிராஜுவல் அழகாக ஏறிக்கிட்டே இருக்கலாம். கால் காசு வாங்கினாலும் அரசு காசு வாங்கணுமா அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். அது மாதிரி அரசு வேலை அரசு வேலைன்னா நிரந்தரமாக ஒரு மாதம்னா ஒரு ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், அறுபதனாயிரம். இன்றைக்கி அப்படி பார்க்கும் பொழுது ஒரு ஆசிரியர், அதாவது ஒரு உயர்ந்த ஆசிரியராக இருக்கிறாரு. அவருடைய மனைவி என்னிடத்தில் ஜாதகம் பார்க்க கடந்த வாரம் வர்றாங்க. அவர் பிறந்தது பாருங்கள், கடகலகணத்தில் பிறந்திருக்கிறார். கடகலகணத்துக்கு ராசி பாருங்கள், மகர ராசி, திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர். அவருக்கு குரு திசை நடைமுறையில் இப்பொழுது நடைமுறையில் சுக்கிர புத்தி. என்னை பார்த்த எடுப்பில் அவர் அரசு வேலையில் இருக்கிறார் அப்படின்னா, அதாவது ஒரு வருடம் அல்ல, ரெண்டு வருடம் அல்ல, பத்தாண்டுகள் சம்பாதித்து சிறுக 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 சேர்த்த பணங்கள் பின்னாடி அவர்களுக்கு என்னப்பா மாசானா சம்பளம் இவ்வளோ வாங்குறோமே, கிராஜுவலாக போயிட்டுருக்கு, இவ்வளோ காலம் நம்ம சேர்த்து வச்ச ஒரு பத்து வருஷத்தில் இத்தனை லட்ச ரூபா நம்ம சேர்த்திருக்கிறோம், அதை கொண்டு போய் நம்ம இப்படியே பெரிய அளவுக்கு அவன் வர்றான், திடீர்னு தொழில் பண்ணுறான், பிஸ்னஸ் பண்ணுறான், என் தம்பி பையன், அக்கா பையன், மாமா பையன், சொந்த பந்தம்லாம் இப்படி இருக்குது, வீடு மேலே வீடு வாங்கியிருக்காங்களே, நம்ம இப்படியே இருக்கிறோமேன்ட்டு அவர்களுக்கு ஒரு ஆசை அந்த கிரகத்தில் அந்த ஊட்டும் அந்த மாதிரி நிலைகள் இருந்தால். அதே மாதிரி தொழில் பண்ணுறேன், யார் வந்து அரசு வேலையிலேயே போயிட்டு வேலையிலேயே ஜீவித்து வேலையிலேயே உயர்வடைஞ்சு அப்படியே படிப்படியாக ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு அதற்கு பிறகு எல்லா காசையும் கொண்டு போய் ரிட்டையர்மெண்ட் காசு எல்லாம் கொண்டு போய் பிஸ்னஸில் போட்டு நடுத்தெருவுக்கு வந்தவங்களையும் பார்க்கலாம். அதே போன்று கடை ரிட்டையர்மெண்ட் ஆகி பீஸ்ஃபுல்லாக லைஃப் இருந்து பின்னாடி பிஸ்னஸ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லானவர்களையும் நம்ம பார்க்கலாம். அந்த அடிப்படையில் யார் சக்ஸஸ் ஆக முடியும், யார் மைனஸ் ஆக முடியும்னா, ஒரு உதாரணத்துக்கு கடகலகணத்திற்கு செவ்வாய் வந்து பஞ்சம கர்மாதிபதியாக வருவார். அவரே ஒரு ராஜ பரிபாலனத்துக்கு சொந்தக்காரனாக வருவார். அந்த செவ்வாய் பாருங்கள் லக்னத்திற்கு பாதகத்தில் போய் அமர்ந்து சுக்கிரனோட தொடர்பு கொண்டோ அல்லது நேரடி பார்வையில் இருந்து விட்டாலே இவர்கள் எவ்வளவு உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்து ஆகாதுன்னு சொல்கிறபடி ஊர்க்குருவி என்பது ஊருக்குள்ளே வந்து தான் அடங்கணுன்ற மாதிரி இவர் ஒரு வேலையில் அரசு வேலையில் இருக்கிறார். நல்ல தொழில் நல்ல ஜம்முன்னு போயிட்டுருக்கு. அவங்களுக்கு ஒரு ஆசை வரும், சரி மாமா பையன் இல்லை அக்கா பையன் மச்சான் பையன் சொல்லி யாரோ ஒருத்தர் கூப்பிடுவாங்க. ஏமாம்மா நீங்கள் அந்த தொழிலில் இருக்கிறீங்க, நீங்கள் அழகாக போயிட்டுருக்கீங்க, நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமேன்னு சொல்லி அவங்க மைண்ட் செட்டை அவங்களுக்கு உருவாக்கும். அந்த மாதிரி கிரகங்கள் அதே மாதிரி உள்ளே வருவாங்க. அப்போ இருபது லட்சம் முப்பது லட்சம் நம்ம ஓரளவுக்கு சேர்த்து வச்சுருப்போம். அது இல்லாமல் கடன் வெளியில் வாங்குவோம், ஒரு ஒரு தேவைங்கிறது ஒரு ஐம்பது லட்ச ரூபா போட்டு தொழில் பண்ணுவோம். தொழில் அகல பாதாளத்துக்கு கொண்டு போய் விட்டுட்டு அரசு வேலையில் இருக்கிறதும் பிடிக்காமல் மனசும் வியாகுலப்பட்டு தொழில் ரீதியாக இழந்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் ஆகிற மாதிரி ஒரு தன்மையும் உருவாக்கும். ஆனால் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டா ஒரு அமௌண்ட் வருன்றதுனால அவங்க அப்படியும் பண்ணுவாங்க. அப்போ யார் வந்து வேலைக்கு போய் தான் ஜெயிக்கணும், யார் தொழில் பண்ணி தான் ஜெயிக்கணும், எவ்வளவு தான் டேலண்ட்டாக படிப்பு அறிவு ஆற்றல் இருந்தாலும் ஒரு தொழில் ஸ்தானாதிபதி ஜீவன ஸ்தானாதிபதி ஒரு லக்னத்திற்கு, இப்போ கடக லக்னத்துக்கு செவ்வாய், அந்த செவ்வாய் பாருங்கள் லாபத்தில் போய் அமர்ந்திருக்கு. அது ஒரு பாதக லாபஸ்தானம். அப்போ பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானன்றது சரமனை மேசமனை, சரத்திற்கு ரெண்டும் ஏழு மாரகன்ற மாதிரி அந்த சுக்கிரனோட அந்த செவ்வாய் தொடர்பு கொண்டிருந்தாலே இவர்கள் பொருளை இழக்கக்கூடிய தன்மை அவர் ஜாதகத்தில் இருக்குது. அதே மாதிரி போட்டு கிடுகிடுகிடுன்னு எல்லாத்தையும் இழந்துட்டு மீண்டும் அதே வேலையை கண்டினியூவாக பண்ணி கடன் போக இதுவாகாமல் இப்போது மீண்டும் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுறது, வேலைக்கு போகவும் ரெண்டும் கட்டா நிலையில் உருவாக்குறதுக்கு காரணம் கிரகங்களை. அப்போது அதே போன்று வேலையில் இருந்துக்கிட்டு தொழில் போட்டு யார் தன்னுடைய மனைவி பேர்லேயோ இல்லை வேறு யார் பேர்லேயோ தொழில் பண்ணுறாங்கன்னா அவர் ஜாதகத்தில் பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானம் சிறப்பாக இருக்கணும்மா. இந்த தம்பி பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் பிறந்தவர், விழுப்புரம் மாவட்டத்தில். கடக லக்னம். கடக லக்னத்திற்கு பாருங்கள் எட்டில் குரு, ராசி பாருங்கள் அவருக்கு மகர ராசி, திருவோண நட்சத்திரம். கரெக்டாக எல்லாம் அழகாக போயிட்டு இருந்தது. ராகு திசையில் செழி செழிப்பாக வந்தவர் குரு திசையில் அவருக்கு மாற்றம் மனதில். அப்போ தொழில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கரெக்டாக தொழில் பண்ணுறதுக்கு யாரோ ஒருத்தர் ரிலேட்டிவ் வர்றாங்க, தொழிலுக்கு பணத்தை போடுறாங்க, எல்லாத்தையும் இழக்கிறாங்க. அது இல்லாமல் ஷேர் மார்க்கெட்டில் கொண்டு போய் பணத்தை போட்டுட்டு எல்லாம் இழந்து இப்போ குரு திசையில் சுக்கிர புத்தி அவருக்கு நடைமுறையில் இப்போ இருக்குது. இப்போ அவங்க மனைவி வந்து கேட்குறாங்க, என்னங்க ஐயா எங்கள் கணவர் வந்து தொழிலும் ஓரளவுக்கு போட்டு அதுலேயும் பத்து இருபது லட்ச ரூபா லாஸ் ஆகிடுச்சு. சரி அதுலேருந்து மீட்டு எடுக்கலான்னு சொல்லிட்டு கையில் இருந்த கேபிட்டல்லாம் கொண்டு போய் ஷேரில் போட்டோம். ஷேரில் போட்டதும் அவருக்கு வரல. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு பணத்தை போட்டால் பணம் ரிட்டன் வருமா வராதா, இல்லை ஒரு வழி பாதையா இல்லை இரண்டு வழி பாதையா அப்படின்றது மாதிரி கரெக்டாக பாருங்கள். அவருக்கு குரு திசை சுக்கிர புத்தி. சுக்கிரன் எங்கே இருக்கிற புத்தியை நடத்துகிறாருன்னா நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் துலாமடையில் ஆட்சி பெற்று அந்த குரு எட்டாம் இடத்துல நேரடியாக அந்த சுக்கிரனை பார்க்கிறது. அப்போ பாருங்கள், அப்போது பொருளாதார ஸ்தானன்றது ரெண்டாம் இடம் கடக மனைக்கு, சிம்ம மனைக்கு. இந்த ரெண்டாம் இடம்ன்றது சிம்மத்திற்கு, சிம்மம் பாருங்க சர ஸ்திரமனையாக வரும். ஸ்திரத்திற்கு மூணு எட்டும் மாரகமாக வரனால அப்போ பொருளாதாரத்துக்கு இடி உழுவணும், பொருளாதாரத்துக்கு மாரகம் ஏற்படுன்ற அந்த இடத்துல இப்போ எல்லாத்தையும் இழந்துட்டு கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரன்ற மாதிரி மீண்டும் வேலையை அப்படியே கண்டினியூ பண்ணி அப்படியே போய் அந்த கடனை அடைச்சிட்டு அந்திம காலம் வரை குடுகுடு கிழவனாக இருந்தாலும் இவருடைய வாழ்க்கையில் தொழிற்ஸ்தானமே கிடையாதும்மா. அப்போ அந்த தொழில் போட்டால் யாராவது பணம் போட்டால் ஜெயிக்கணும்னா அந்த ஜாதகத்தில் பத்துக்குடைய ஜீவனாதிபதியோட யோக கிரகங்கள் பிறப்பு ஜாதகத்தில் சங்கமத்திருந்தால் அரசு வேலையில் இருந்தாலும் இல்லை தனியார் நிர்வாகத்தில் வேலை செய்தாலும் அவர்கள் முதல் போட்டு ஜெயிக்கணுன்றது விதி அங்கே இருக்கும். இவர்களுக்கு தொழிற்ஸ்தானம் அற்பமாகி பண வரவு ஸ்தானமும் மைனஸில் இருந்துட்டா இவர்கள் என்னதான் அறிவு ஆற்றல் திறமையை வைத்திருந்தாலும் அவர்கள் பொருளாதாரத்தை இழக்கவே செய்யுமா. இது கிரகத்தினுடைய கூற்றுமா.
ஒரு சந்தேகம் வேற சார். அதாவது இப்போ கவர்மெண்ட் வேலையில இருந்தாங்க அவங்க, அதுக்கு அந்த சரிவு ஏற்படாது இல்லைங்களா? அந்த வேலையை மட்டுமே பார்த்துருந்தா அவங்க பிஸ்னஸ் ஆரம்பிச்சதுனால தான் இந்த சரிவுங்களா?
கட்டாயமா கவர்மெண்ட் வேலையிலே இருந்திருந்தால் சரிவு ஏற்படாதுங்கிறது இல்லை. இவங்கள் வந்து இந்த தொழிலை பண்ணி இந்த நேரத்தில் மனோவியாகலம் ஏற்பட வேண்டும் என்பது விதி. சரி, அதுவே பண்ணலப்பா, பிஸ்னஸே பண்ணலப்பா, அப்போ செய்யாத ஒரு தவறுக்கு ஒருத்தர் மாட்டுவாங்க. உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கிறது ஒரு நியாயம். உப்பே நான் சாப்பிட்லையா, நான் தண்ணி குடிக்க வேண்டிய நிலைமைக்கு வர்றேனே அப்படின்றது இதுவும் கிரகத்தினுடைய நியதியே. இப்போ தொழில் பண்ணலை அப்படின்னாலும் அந்த புத்தி அந்த நேரத்தில் வரும்பொழுது இவர்கள் தொழில் ரீதியான வேலை வாய்ப்பு ரீதியான இடர்பாட்டை கொடுக்கும். அப்போ டிரான்ஸ்ஃபர் ஏற்படுறது, வேறு ஏதாவது ஒரு மைனஸ் அந்த தொழில் ரீதியாக ஏற்படுறது, இந்த காலச்சுவடு வரைகளை இவருடைய மனதளவை இவரை பாதித்து வெளியே ரிலீவ் பண்ணும். அதாவது தொழில் பண்ணி இழக்கிறதுக்கும் சும்மாவே இருந்துட்டு இழக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்லம்மா.
ம்
பெருசாக இழந்திருந்தால் மாசானா என்ன சாப்பிடுவோம், அதை இங்கே சுற்றுவான் இங்கே சுற்றுவான், மாசானா ஒரு இருபதாயிரம் முப்பதனாயிரம் நாற்பதனாயிரம் செலவு பண்ணிட்டாலும் பரவாயில்ல. ஆனால் ஒரே வருஷத்தில் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் எந்த ஒரு நம்ம நினச்சா கோடிக்கணக்கில் அழிக்க முடியுமா?
ம்
சாப்பிட்டு ஒரு நாள் அழிக்க முடியுமாம்மா? கிடையவே கிடையாது. அப்போ அந்த கிரகங்கள், அந்த பருந்துகள், அந்த கழுகுகள் அந்த ஜாதகத்தில் வல்லூர்கள் திடீரென்று ஊடுருவும். அந்த நேரம் பார்த்து நம்ம சமயோசித புத்தியோடு அமைதியாக இருந்தாலே, ஒருத்தருக்கு பாருங்கள் நல்ல ஆர்டர் வயசில் தொழிலில் நல்லா போயிட்டே இருக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பீக்கில் இருந்து திடீர்னு டவுன் ஆகும். அப்போ என்னப்பா இவ்வளோ டேலண்ட்டாக பண்ணி இவ்வளோ இதுவாக இருந்து இவ்வளோ காலம் நீ ஜெயிச்சல, இந்த டைம் ஒரு ரெண்டு மூணு வருஷம் மைனஸ் ஆகுனா அந்த நேரம் மைனஸ் நேரத்தில் நம்ம அமைதி காத்து ரிலீவாகி வந்துட்டோம்னா சின்ன இழப்பீடை போயிட்டு அப்புறம் மீண்டும் லிஃப்ட் ஆகும். அதுவும் அந்த ஜாதகத்தில் எழுதியிருக்கும்மா. ஒரு ப்ளஸ்ஸாக ஒரு வாழ்க்கை வரணுன்றதும் ப்ளஸ்ஸும் மைனஸும் கலந்து வரணுன்றதும் ஒரேடியாக ப்ளஸ்லேருந்து அப்படியே டவுன்ஃபாலில் நடுத்தருவுக்கு கொண்டு வந்து விடுறதும் இதுவும் கிரகத்தினுடைய விதி. அந்த ஸ்தானம் அங்கே மைனஸ் இல்லாமல் நடக்கவே நடக்காது. அதுதான் சொல்லும்போது அல்லாமல் குறையாது, கில்லாமல் வலிக்காது என்று சொல்வதைப் போல ஒவ்வொரு லக்னத்திற்கும் யார் தொழில் செய்தால் பணம் ரிட்டர்ன் வரும், ரிட்டர்ன் வராது, ஒரு வழியா இல்லை இரண்டு வழியா, பணத்தை போட்டு எடுக்க முடியுமா இல்லை லாபம் பன்மடங்கு இருக்குமா இல்லை மிதமான லாபமான மூணு பேட்டர்ன் பார்க்கணுமா. தொழில்ஸ்தானம் பத்தாம் இட ஜீவனம் ஸ்தானம் ஒன்று, போட்ட பொருள் ரிட்டர்ன் வருமானது ரெண்டாவது இடம், அதிக அபரிதமான லாபம் கொடுக்குமான்றது அது பதினோராவது இடம். இந்த மூன்று சங்கமங்கள் நல்லா இருக்கிறவங்க தொழில் பண்ணாங்கன்னா கிடு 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 கிடுன்னு லிஃப்ட் ஆகி பல லட்சங்கள் பல கோடிகள் பல ஆயிரம் கோடிகள் ஈட்டெடுக்கிறவர்களுடைய அம்சமே இந்த மாதிரி பேட்டர்ன் உள்ள ஜாதகத்துக்கு மட்டும்தான் அந்த அமைப்பு அமையுமா. ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா தனஸ்தானம் நல்லா இருக்கும், தொழில்ஸ்தானம் நல்லா இருக்கும், அப்படியே ஓரளவுக்கு கிராஜுவலாக போயிடுவாங்க. தனஸ்தானத்தோட தொழில்ஸ்தானமும் லாபமும் நல்லா இருந்துட்டா ஒரு பொருளை நூறு ரூபாய்க்கு வாங்குற பொருளை நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்றா நூற்றி முப்பது ரூபாய்க்கு விற்றாலும் நல்ல லாபம் தான், பரவாயில்ல, நூற்றி முப்பது பர்சன்டேஜ் கிடைக்கிது. ஆனால் நூறு ரூபாய்க்கு வாங்குற பொருளை அவங்க நானூறு ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா, ஐநூறு ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா, மார்க்கெட்டில் ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா அதெல்லாம் கொள்ளை லாபங்கள். அந்த கொள்ளை லாபத்தை நம்ம சம்பாதிக்க வேண்டும்னால் ஒரு லாபம்னு சொன்னாவே லாபாதிபதி அந்த ஜாதகத்தில் லக்னத்திற்கு பதினொன்று கூடிய லாபாதிபதி லாபஸ்தானத்திற்கு யோக சங்கமங்கள் கூடி இருந்தால் ஒருத்தன் தொழிலே பண்ண மாட்டாம்மா, ஒரு வருஷம் சும்மா இருப்பான், மறாவது வருஷம் பார்த்தீங்கன்னா திடீர்னு எங்கேயோ இருந்து புதையல் போன்ற தனயோகம் மாதிரி ரியல் எஸ்டேட் பண்ணேன், அதை பண்ணேன், இந்த கமிஷனில் பண்ணேன், திடீர்னு நல்லா சம்பாரிச்சுட்டு இருப்பார். அப்புறம் ரெண்டு மூணு வருஷம் அப்படியே குவைட்டாக இருப்பாங்க. மீண்டும் திடீர்னு லிஃப்ட் ஆகிறது காரணம் அவர் ஜாதகத்தில் தொழில் ஸ்தானம் நல்லா இல்லை, திடீர்னு பண ஃப்ளோ, அந்த லாபம் அபரிதமாக இருக்குது. நிறைய பேரை பார்க்கலாம், மூணு வருஷம் வீட்டிலே இருப்பாங்க சும்மாவே. திடீர்னு ஒரு வியாபாரம் பிஸ்னஸ் கிளிக் ஆகும். அந்த மூணு வருஷம் அமைதியாக இருந்ததை அந்த கரெக்டாக ஒரு முப்பது நாள் அவனுக்கு கிடச்சிரும். அந்த முப்பது நாளில் கிடச்சி வச்சு ஒரு ஆறு வருஷத்துக்கு அப்படியே தம் பண்ணி விட்டுவாங்க. அது மாதிரி லிஃப்ட் ஆகக்கூடிய அபரிதமான ஜாதகங்களையும் நம்ம பார்க்கலாம். இதுதான் அந்த லாபஸ்தானத்துக்கு விபரீத அம்சம் அந்த ஜாதகத்தில் ஒழுகணும். அது யாருக்கு கிடைக்கும் கிடைக்காதுங்கிறது அந்த ஜனன ஜாதகத்தினுடைய நிலைப்பாடை பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும்.
அருமையான விளக்கம் சார். லாபம் இருக்கு அந்த ஜாதகத்துல, ஆனா அந்த ஜாதகத்துல இருக்க லாபம் வந்து சரியான இது இல்லை, அதாவது வரும் செலவாயிடும் வரும் செலவாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ இது முன்னாடியே நம்ம பார்த்துட்டு நம்ம அந்த மாதிரி அந்த செலவுகளை தவிர்த்து, அதாவது செலவு ஆக வேண்டும் அப்படின்னு இருந்ததுன்னா அது சுப செலவுகளாக மாற்றலாமா? அதாவது டூர் போகிறது அந்த மாதிரி சுப செலவுகள் அப்படிங்கிற மாதிரி மாற்றலாமா? அதுக்கு வாய்ப்பு இருக்குமா? அந்த மாதிரி ஜாதகம் இடம் கொடுக்குமா சார்?
அதாவதுமா, எவ்வளோ லாபங்கள் வந்தாலும் சேமிப்புன்றது பன்னிரெண்டாம் இடம்தான் டெபாசிட்டு. தொழில் ஸ்தானம் என்பது பத்தாவது இடம். தொழில் நல்லா தொழில் பண்ணுறான் பார்க்க நல்லா தொழில் நல்லாயிருக்கும். தொழில் லாபகரமாக போகுமான்றது அந்த பதினோராம் இடம் லாபஸ்தானம் அந்த ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். அப்போ தான் பன்மடங்கு போட்டதுக்கு மல்டிப்ளஸாக அந்த பொருள் கிடைக்கும். போட்ட பணம் திரும்பி வர்றதுக்கு உண்டான ஸ்தானம் ரெண்டாம் இடம் தன வரவு ஸ்தானம், பணஸ்தானம். அந்த பணம் பன்மடங்கு லாபத்தை கொடுக்கறது பதினோராவது இடம். அப்போ இந்த மூன்றும் நல்லா இருந்துட்டாவே தொழில், தனம், லாபம். நல்லா. ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானம் மைனஸ் பாயிண்டில் இருக்கும், தொழிலே இருக்காது. திடீர்னு எப்பாவது வந்து அப்படி தெளிச்சு விட்டு போன மாதிரி ஒரு லாபத்தை அப்படியே கிளிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். திடீர்னு குருட்டு லாபம்னு சொல்கிறது அதிர்ஷ்டகரமான லாபம் அப்படின்றது பதினோராவது இடம்தான். ஆறாவது இடமும் பதினோராவது இடம் திடீர் லாபத்தை சம்பவிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். திடீர்னு லாட்ரி சீட்லேயோ இல்லை ஒரு குதிரை பந்தயத்திலேயோ இல்லை ஒரு சீட் ஆட்டத்துலேயோ ஏதோ ஒரு ரூபத்தில் இவர்களுக்கு இந்த லாபம் வரணும்னு இருக்கும் அந்த இடம். இல்லைன்னா திடீர் என்று பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் ரீதியில் ஏதோ ஒரு புரோக்கரேஜ் பேசுவாங்க, ஒரு பெரிய காலேஜோ இல்லை ஒரு பெரிய இதுவோ பெரிய இல்லை அதில் மூலயமா கமிஷன் ஆதாயங்கள் கிடைக்கணும்னா இந்த மாதிரி நபர்களுக்கு அந்த மாதிரி ஒரு இருபது பேர் பத்து பேர் பதினஞ்சு பேர் கூட்டாக போய் ஒரு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்க்கு கணக்கில் போகக்கூடிய ஒரு நிர்வாகத்தை அவங்க அழகாக இவங்கெல்லாம் போனாங்கன்னா முடிக்கும். அந்த மாதிரி லாபங்கள் அந்த ஜாதகத்தில் இருக்கணும். ஒருத்தருக்கு தனம் நல்லாயிருக்கும், த தொழில் ஸ்தானமும் நல்லா இருக்காது, லாபஸ்தானமும் நல்லா இருக்கும். தனம் என்ன வரும், ஒரு சொற்ப லாபமாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இது எல்லாமே மூன்றும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைஞ்சு நல்லா இருக்கிறவங்க தான் பெரிய பெரிய காலேஜ், பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியெல்லாம் வச்சு நடத்துகிறவங்களுடைய ஜாதகத்தில் இந்த மூன்று ஆங்கிளும் நல்லாயிருக்கும்.
ம்
இந்த மூன்று ஆங்கிள் நல்லா இருந்து நல்லா போயிட்டுருக்கும். திடீர்னு ஏதாவது ஒரு விதத்தில் திடீர்னு ஒரு மைனஸ் வரும், அவங்களுக்கும் மைனஸ் வரும். அப்போ அந்த மைனஸ் வந்து பல ரெய்டாலேயோ இல்லை அரசாலேயோ இல்லை வேறு ரூபத்தாலேயோ இவர்கள் பணத்தை இழக்கணுன்றது விதி. அவர்களுக்கும் கழுகுகள், பருந்துகள், வள்ளூர்கள் எவ்வளோ உயரத்தில் இருந்தாலும் வரணும்னு விதி வந்துட்டால் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்து அவங்கள காலி பண்ணிவிட்டு போயிடும். அப்போ இந்த ஜாதகத்தில் அதான் ஒரு ஜாதகத்தில் ஆறாம் இடம் என்பது கடன், ஆறாம் இடம் என்பது நோய், ஆறாம் இடம் என்பது எதிர்ப்பு, வம்பு தும்பு வழக்கு. இந்த ஆறாம் இடத்தை வச்சு தான் ஆறாம் இடம் ஒரு மனிதனுக்கு நல்லா இருக்குதுனாவே லாபம் பன்மடங்கு கிடைக்கிறதுக்கு அர்த்தம். அதே மாதிரி லாபம் கிடைக்குது, அந்த லாபத்தை வந்து இந்த பதுக்கல் பண்ணுவாங்க. அந்த எட்டாம் இடமும் பன்னிரெண்டாம் இடம் தான் பதுக்கல். அப்போ ஒரு டேக்ஸ் கட்டாமல் கவர்மெண்ட்டை ஏய்க்கிற மாதிரி, ஏப்பா இவ்வளோ தூரம் சொன்னால் அந்த ஒயிட் மணிக்கு பிளாக் மணியாக நிறைய சேர்த்துறது. இவர்களுக்கு எப்போ வந்து செக் பாயிண்ட் வரும் அப்படின்னா இந்த ஆறாம் இடத்து புத்தியும் எட்டாம் இடத்து புத்தியும் வரும் பொழுது அவர்களுக்கு திடீர் மைனஸ் பாலில் கொண்டு வந்து விடுவோம். அந்த புத்திகளில் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அப்படியே விழிப்புதுங்கி நிற்பாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மைனஸ் விலகினோடனே மீண்டும் லிஃப்ட் ஆகிடுவாங்க. இது மாதிரி ஒரு ஜாதகத்தில் எட்டு குடையோன் வலுத்துட்டாவே பெரிய போஸ்டிங்கில் நல்லா உயர்ந்த அங்கம் வகிப்பாங்க. அதே மாதிரி எட்டு குடையும் வலுத்துட்டாவே அவங்க வாழ்க்கையில் ரைடு, பிரச்சனை, கட்ட பஞ்சாயத்து, ஒரு பணத்தை அபரிதமாக அபகரிக்கிறதும் அதுதான், இல்லை அபரிதமாக கொடுத்த பணத்தை கொண்டு போய் ரோட்டில் கொண்டு போய் மீண்டும் அவங்க இழக்கிறதும் அதுதான். அப்போ திடீரென்று சட்டத்துக்கு புறம்பாக நிறைய காசு சேர்த்துட்டுன்றதுனால கைக்கு விலங்கு போடுறதும் அந்த ஒரு எட்டாம் இடம் தான். எட்டு பன்னெண்டு ஆறு இதிலிருந்து அவங்க தப்பிப்பாங்களா தப்பிக்க மாட்டாங்கன்றது இறைவனுடைய அருள், அந்த கிஃப்ட்டுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. அஞ்சு கூடவும் நல்லா இருக்கணும். ஐந்து கூடவும் நல்லா இருந்தால் கடவுளே எதிர்த்தாலும் அந்த கணையிலிருந்து அவங்க தப்பிக்க முடியுமா? அப்போ ஐந்தாம் இடம் ஒரு ஜாதகத்தில் எதிரி ஸ்தானத்தை வீழ்த்தக்கூடிய ஸ்தானம், கடன் ஸ்தானத்தை வீழ்த்தக்கூடிய ஸ்தானம், நோய் நொடிகள்லேருந்து தப்பிக்கக்கூடிய ஸ்தானம். அந்த ஸ்தானம் நல்லா இருந்தால் எவ்வளோ பெரிய மைனஸ் வந்தாலும் அவங்க எஸ்கேப் ஆகிடுவாங்க.
அருமையான விளக்கம் சார். சார், நிகழ்ச்சியினுடைய நேயர்கள் கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். யார் பேசுறீங்க?
வணக்கங்க, நாங்கள் பொள்ளாச்சியிலேருந்து பேசுகிறோங்க.
நல்லதுமா, யாருக்காகமா கேட்க போறீங்க?
எங்கள் ஹஸ்பண்டுக்காக கேட்க போகிறோங்க.
உங்க கணவருடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்கம்மா.
அவருக்கு அறுபத்தொம்பது வயசு ஆகுதுங்க.
ஓகேம்மா.
பூர நட்சத்திரம், சிம்ம ராசி, விருச்சிக லக்னம்ங்க.
ஓகே, என்ன கேள்விமா?
அவருக்கு காலில் டாக்டர் தப்பாக ஆப்ரேஷன் பண்ணி இருபத்தஞ்சி வருஷமாக அந்த இது ஆறாமலே இருக்குதுங்க.
ஓகே ஓகே, உடல்நல கோளாறு காரணமாக கேட்கணும் இல்லைங்களா? சார் கிட்ட பேசலாம் நீங்க.
ஆமாங்க. தொழிலும் இல்லாமல் அஞ்சு வருஷம் கொரோனாலேருந்து சும்மா இருக்கிறாருங்க. பிஸ்னஸ் பண்ணி, வெஜிடபிள் பிஸ்னஸ் பண்ணி.
அம்மா
வணக்கங்க சார்.
வணக்கம்மா. வணக்கம். உங்கள் கணவர் விருச்சக லக்னத்தில் பிறந்திருக்கிறார்.
ம்.
ராசி சிம்ம ராசி, பூர நட்சத்திரம். தொழிலும் முடக்கமாக இருக்குது கொரோனா காலத்திலேருந்து. அது உடல் ரீதியான பிணிகளும் பல ஆண்டுகளாக வாட்டி வதைக்குதுன்னு சொன்னீங்க. இருப்பினும் பாருங்கள், உங்கள் கணவருடைய ஜாதகத்துக்கு இந்த பெயர்ச்சிகள் எல்லாமே மாறிடுச்சுமா. வருடாந்திர கிரக பெயர்ச்சியில் குரு குரு கம்ப்ளீட்டாக ரிலீவ் ஆகி எட்டாம் இடன்றது மிதுனமனையிலையும் அது ராசிக்கு லாப நோக்கில் போய் அமர்ந்திருக்கிறார். ராகு கேதுகளும் பெயர்ந்து ராசிக்கு ஏழில் அஷ்டமச்சனியாக உங்கள் கணவருக்கு உருவெடுத்திருக்கிறார். இருப்பினும் இந்த பெயர்ச்சியில் பாருங்கள், ப்ளஸ்ன்னு சொல்ல போனால் முதல்ல அந்த ராகு ஒரு நல்ல இடத்துல வந்திருக்கிறாருமா. ஏன்னா லக்னத்திற்கு லாபஸ்தானத்தை, அதாவது பத்தாம் இடத்துல கேதுவும் நாலில் இருக்கக்கூடிய ராகுவும் நல்ல நேருக்கு நேரான ஒரு அம்சத்தை அந்த குரு பார்வை அந்த ராகு ஸ்தானத்துக்கு விழுகிறதுனால உடல் பிணியிலிருந்து படிப்படியாக படிப்படியாக தேர்ச்சி ஆகக்கூடிய ஆகஸ்ட் மாதத்துலேருந்து பாருங்கள் அவருக்கு நல்ல டெவலப்மெண்ட் இருக்குமா. உடல் ரீதியான முன்ன இருந்து வந்த அந்த ஷோல்டர் பிரெயின், மூட்டு சம்மந்தமான கால் சம்மந்தமான உவாதைகள்லேருந்து, ஏன்னா சனி மண்டலத்தில் போய் ராகு போய் அமர்ந்து அதை குரு நேரடியாக மிதுனமனையிலிருந்து அந்த கும்ப ஸ்தானத்தையும் தனுர் வீட்டையும் தன் வீட்டை பார்வையிடுறதுனால அவர்கள் பொருளாதார வரத்தும் கிடைக்கும். உடல் ரீதியான பிணிகளிலிருந்து மீண்டு வரக்கூடிய அம்சம் ஆகஸ்டுக்கு பிறகு உண்டம்மா. அழைத்திற்கு மிக்க நன்றி.
அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஆ வணக்கம், நான் தென்காசியிலேருந்து பேசுகிறேன்.
வணக்கம்மா. நல்லதுமா. யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
என் பையன்
உங்க கணவருக்காக, உங்க மகனுக்காக.
பையன் பையன்
அவருடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்கம்மா.
ஆ வயசு முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு ஆக போகுது.
ஓகே.
விருச்சிக ராசி, கேட்ட நட்சத்திரம், தனு லக்னம்.
ம் ஓகே, என்ன கேள்விமா?
அவனுக்கு மேரேஜ் வந்து லேட் ஆகுது, எப்போ நடக்கும்?
ஓகே ஓகேம்மா, நீங்கள் சார்கிட்ட பேசலாம்.
மருந்து எப்படி இருப்பாங்க?
அம்மா வணக்கம். உங்கள் மகன் வந்து விருச்சகம் கேட்டை லக்னம் வந்து தனுசு லக்னம்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
பெயர்ச்சியில் லக்னாதிபதி இந்த ஸ்தானத்திற்கு பாருங்கள், குரு பகவானே மிதுன மனையிலிருந்து களத்திர ஸ்தானத்திலிருந்து நேரடியாக தன் உயிர் ஸ்தானத்தை தன் உயிர் கிரகமே பார்வையிடுவதனால இந்த பூவுலகத்தில் பிறந்த இந்த ஆன்மாவுக்கு சுபிட்சமான ஒரு தருணத்தை உருவாக்கக்கூடிய தருணம் இந்த குரு பெயர்ச்சி. ரெண்டாவது ராகு கேதுவுடைய பெயர்ச்சியும் முயற்சி ஸ்தானத்திற்கு ராகு நல்ல அழகாக மல்டிப்ளஸாக உயர்ந்த இடத்துல வர்றதுனால தன்னுடைய முயற்சி திருவினையாக்கும், திருமண தடை விலகி அரியதொரு நற்பலாபங்களை விதைக்கக்கூடிய ஆண்டாக இந்த வருடம் பதினோராவது மாதத்திற்கு பிறகு ஒரு நல்ல அமைப்பாக அமையும். வாழ்த்துக்கள் அம்மா.
அழைத்ததற்கு நன்றிம்மா.
ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ.
வணக்கம், பேசலாமா?
ம்.
எங்கேருந்து பேசுறீங்க?
திருப்பூர்லேருந்து.
நல்லதுமா. யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
பொண்ணுக்காக.
உங்க மகளுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்கம்மா.
கும்பராசி, புரட்டாதி நட்சத்திரம், மகர லக்னம்.
ம், என்ன நட்சத்திரமா?
மகரம், மகர லக்னம், கும்பராசி, சதய
மகர லக்னம்.
சதய நட்சத்திரம்.
நட்சத்திரம்,
ஓகேம்மா. என்ன கேள்விமா?
புரட்டாதி.
பூரட்டாதியா?
புரட்டா
ஆ, பூரட்டாதி. ஆ, என்ன கேள்வி
என்ன கேள்விமா?
வேலைக்கு, கவர்மெண்ட் வேலை.
ஓகேம்மா, நீங்க சார் கிட்ட பேச.
அம்மா? உங்கள் மகனுக்கு அரசு வேலை கிடைக்க வேண்டுமென்றால் உங்கள் பையன் மகர லக்னத்தில் பிறந்திருக்கிறாரு. ராசி வந்து கும்பம் பூரட்டாதி சொன்னீங்க. இருப்பினும் பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானம் அந்த தம்பி ஜாதகத்தில் நல்லா இருந்தால் மட்டும் போதாது. அரசு வேலைக்கு உண்டான கிரகங்கள் பொதுவாக இந்த சூரியன் அந்த செவ்வாய் நல்ல நிலையில் அந்த ஜாதகத்தில் சனியினுடைய அம்சம் நல்லா இருந்தால் தான் அரசு வேலையை நல்ல உயர்ந்த அங்கம் கிடைக்கும். இருப்பினும் அந்த ரா லக்னத்தை நேரடியாக அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய ராசியை அந்த குரு பார்வை செய்வதனால மகரத்திற்கு திருதிய விரயாதிபதி அந்த பாவி எட்டு ஆறில் மறைந்து ராசிப்படி ஏழரை சனி முடியும் தருவாயில் இன்னும் ரெண்டு ஆண்டுகள் தழுவி இருந்தாலும் முயற்சி ஸ்தானத்தில் லக்னாதிபதி அழகாக அமர்ந்திருக்கிறதுனால முயற்சி திருவினையாக்கும். பிறப்பு ஜாதகத்தில் அரசு கோள்களுக்கு உண்டான ஸ்தானங்கள் நன்றாக அமைந்தால் நிச்சயமாக இந்த பெயர்ச்சி ஓராண்டுகளுக்குள் அடுத்த சித்திரைக்குள் அரசுங்கிற உத்தியோகஸ்தானத்தில் அமரக்கூடிய பாக்கியம் உண்டு. இருப்பினும் இதை சொல்ல வேண்டுமென்றால் ஜனன ஜாதகத்தில் அரசு ஸ்தான கிரகங்கள் நல்லா இருந்தால் கட்டாயம் கிடைக்கும். அழைத்திற்கு மிக்க நன்றி அம்மா. நம்ம நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதியில் இருக்கிறோம்.
இறுதி பகுதியை நெருங்கிட்டோம் சார்.
மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஒவ்வொரு வாரம் புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு என்னை சந்திக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு வாரம் சென்னையில் நெற்குன்றத்தில் அலுவலகம் இருக்குங்க. அங்கே சந்திக்கணும்னா செவ்வாய், புதன், வியாழன் மூன்று தினங்கள் சந்திக்கலாம். கரூர்லேயும் என்னுடைய அலுவலகம் இருக்குது. அங்கே சந்திக்க வேண்டிய ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் நான்கு தினங்களும் சந்திக்கலாம். என்னுடைய அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியை பார்க்க தவறுகள் என்னுடைய யூடியூப் ஆஸ்ட்ரோ பரணி பால்ராஜ் யூடியூப்பில் நிறைய பதிவிறக்கம் செய்து கொண்டிருக்கிறோம். அதையும் கண்டுகளிக்கலாம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.